விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற பிக் பாஸ் சீசன் நைன்ல இருந்து பார்வதிக்கும் கம்ருதீனுக்கும் ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்பிட்டாங்க. ஸோ வெளியில் வந்ததுக்கப்புறமா பார்வதி வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ உலா வந்துக்கிட்டு இருக்கு. அந்த வீடியோவில் பார்வதி அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து ஒரு கேம் ஷோ. இந்த கேம் ஷோவில் வந்துட்டு எல்லா அக்ரிமெண்ட்லேயும் சைன் போட்டுட்டு தான் வந்து எல்லாருமே வரோம். இந்த ஒரு கேம் ஷோவில் வந்துட்டு பாடி ஷேமிங்காக இருக்கட்டும், திட்டுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து எல்லாரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்களை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு பண்ணுறது தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு டாஸ்க்கை டாஸ்க்காக வந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, எனக்கு வந்து இந்த காமெடி கீமெடி அந்த மாதிரியான ஒரு பேச்செல்லாம் வராது. எங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே வந்து தைரியமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து வளர்த்துருக்காங்க. ஸோ என்னுடைய வளர்ப்பு, என்னுடைய ஊரோடைய ஒரு லாங்குவேஜ் அப்படின்றதாலேயோ என்னமோ நான் வந்து இப்படி இருக்கேன் அப்படின்ற மாதிரியாக தான் அந்த வீடியோவில் வந்து பேசியிருப்பாங்க. ஸோ இன்னமும் நீங்கள் வந்து திருந்தலையா அப்படின்ற ஒரு கேள்வியை தான் ரசிகர்கள் எல்லாருமே வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கேள்வியை தான் முன் வச்சுருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.